வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலியமா உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு நம்ம 26வதா ஒரு ரசம் வைக்க போறோம், தேங்காய் பால் ரசம். இந்த தேங்காய் பால் அப்படிங்கிறது தாய்ப்பாலுக்கு நிகரானது. தாய்ப்பாலில் இருக்க சத்து அப்படியே தேங்காய் பாலில் இருக்குதுங்க. இந்த தேங்காய் பால் கொடுத்தா அவ்வளோ நல்லது. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வளருவாங்க. நம்ம இப்போ தேங்காய் பால் வச்சு ரசம் வைக்கிறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் ரசத்துக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். நம்ம எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம், புளி கரைச்சல். ஒரு கைப்பிடி அளவு தேங்காயை அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம தேங்காய் பால் ரசத்துக்கு இப்போ கரைக்க போகிறோம். 2 தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் உருவி போட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு, இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்ச ரசப்படி ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம கைகளால் நல்லா கரைச்சிக்கலாம். இந்த தக்காளி, உப்பு, கருவேப்பிலை, ரசப்படி இது நாளையும் நம்ம கைகளில் நல்லா கரைக்கும் போது ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைவுகளை நினச்சி கரைக்கும் போது நம்ம குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நல்லா கரைச்சாச்சுங்க. ரசப்பொடி உங்ககிட்ட இல்லைன்னா நம்ம ரசப்பொடி எப்படி அரைக்கிறதுன்னு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதை பார்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது கரைச்சாச்சு. புளி தண்ணியை இதில் சேர்த்திடலாம். புளி தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் தேங்காய் பாலையும் சேர்த்திடலாம். நல்லா கரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரசம் கரைச்சாச்சு. பாருங்கள், தேங்காய் பால் நல்லா வெள்ளை கலரில் அழகாக இருக்குது. இப்போ நம்ம இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம். கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு, வெந்தயம் 1/4 ஸ்பூன், ஜீரகம் 1/4 ஸ்பூன், கடலப்பருப்பு 1/4 ஸ்பூன், உளுந்து 1/4 ஸ்பூன். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, 2 மிளகா போட்டுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க தேங்காய் பால் ரசத்தை இதில் சேர்த்திடலாம். மணமணக்கும் ஆரோக்கியமான தேங்காய் பால் ரசம் தயாராகிடுச்சுங்க. இப்போ நம்ம கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ரசம் நுரக்கட்டி கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இங்கே பாருங்க, பார்க்கலே எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நம்ம பாப்பா எப்படி இது சாப்பிடுதுன்னு பார்க்கலாம். அச்சா சாப்பிட்றியா? தேங்காய் பால் ரசம் எங்கள் பாப்பா அப்படியே குடிக்கும். குடிங்க, எப்படி இருக்கு?
நல்லாச்சுமா.
இந்த ரசத்தை அப்படியேவும் நம்ம குடிக்கலாங்க, அருமையாக இருக்கும். ரசம் செம்ம டேஸ்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான தகவல்கள் உங்களுக்கு அடிக்கடி வரணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஆரோக்கியமான தகவல்னு தெரிஞ்சால் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.